மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அஸ்ட்ராலஜர் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வருஷத்தில் என்னென்ன கோச்சார மாற்றங்கள் இருக்குது, அதாவது வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
பிரமாதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு பேசிக்கு, நம்ம எப்பொழுதுமே தமிழ் வருட பலன்கள், தமிழ் மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம் இப்போ பார்க்குறது ஆங்கில வருடம். ஆங்கில வருடத்திற்கும் தமிழ் வருடத்திற்கும் டிஃப்ரெண்ட் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஆங்கிலத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், தமிழ் வருஷம் அப்படின்றது சற்றேறக்குறைய முந்நூற்றி அறுபது நாள். அப்போ இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. அடுத்தது நாம் பார்க்குறது எல்லாமே கிரக பயிற்சிகள் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்குறது. அப்போ நாங்கள் இப்போ சொல்லக்கூடிய கிரக பயிற்சிகள் அத்தனையுமே வாக்கிய கணிதப்படி தான் வரும். திருக்கணிதப்படி மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் நமக்கு ஃபாலோ பண்ணுறது வாக்கியப்படி. இப்போ இந்த வாக்கியப்படி இந்த வருஷம் அதாகப்பட்டது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மூணு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. இதில் எப்போதுமே நம்ம பலன் சொல்லக்கூடியது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு மாத பலன்களும் வார பலன்களும் தின பலன்களும் சொல்கிறோம். வருஷ கிரகங்களை வச்சுக்கிட்டு வருஷாந்திர பலன்களை சொல்கிறோம். இதில் ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடியவர் எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானானவர் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அப்போ இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி எப்போ அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா?
ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானானவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அப்படின்னாக்க மார்ச்சில் பெயரக்கூடியவர் சனி பகவான் பெயர்றாரு. சரி, அதுக்கு அடுத்த பெயர்ச்சி என்ன இருக்குது அப்படின்னாக்க தனக்காரகனான புத்திரக்காரகனான பிரகஸ்பதியான அந்தன கிரகமான குரு பகவான் இந்த ட்ரிப்பு வாக்கிய கணிதப்படி ரெண்டு முறை பெயர்றாரு. சரி, ஃபஸ்ட்டு முறை பெயர்றது இப்போ அவர் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி மிதுனத்தில் இருக்கார், அதில் வக்ரத்தில் இருக்கார். அடுத்தது இவர் மாறக்கூடியது கர்க்கடகத்துக்கு போகிறாரு. கர்க்கடகத்தில் அங்கே உச்சம் பெற்று இருக்கார். ஏற்கனவே குரு பகவான் அதிசாரம் வாங்கி சற்றேறக்குறைய நூற்றி முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடகத்தில் இருந்துட்டார். அதனால் இப்போ திருப்பி அவர் ரிடாகேஷன் ஆகி மிதுனத்துக்கு போயிட்டு கடகத்துக்கு மாறக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட்டு குரு பெயர்ச்சி. அதுக்கு அடுத்தது இந்த குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் மாறக்கூடியது சிம்மத்துக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாரு அப்படின்னாக்க இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மத்துக்கு மாறுறாரு. குரு சிம்மத்துக்கு வர்றது. எப்பொழுதுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க குரு சிம்மத்துக்கு வர்றத அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வருவார். அந்த காலகட்டங்களில் தான் மகாமகம் அப்படின்ற பண்டிகை கொண்டாடப்படும். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு சிம்மத்தில் வரக்கூடிய காலகட்டங்கள் மகாமக ஃபங்க்ஷன் உண்டு. அப்போ அப்படி ஏற்பட்டது. அதுக்கு அடுத்தது அப்படின்றது எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றினா நம்மளுடைய ராகு கேது மற்றும் இடவேட்டில் சுற்றுவாங்க. இந்த ராகு கேது அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. இந்த சாயா கிரகங்களை பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவார். இப்போ மொத்தம் ஒம்பது கிரகங்கள். இந்த ஒம்பது கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு வீடு உண்டு. இந்த சாயா கிரகமான ராகு கேதுவுக்கு வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வாங்க. இப்போ ராகு இருக்கிறது சனி பகவானுடைய வீட்டில் இருக்கார். அப்போ சனியோடைய காரகத்துவத்தை எடுத்து செய்கிறவர் ராகு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கேது இருக்கிறது சூரியனுடைய வீட்டில். அப்போ அந்த வீட்டோட ஓனர் சூரியன். சூரியனுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்படியேற்பட்ட ரெண்டு கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் மாறுது. இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் மொத்தம் மூணு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்குது. இந்த மூணு கிரகங்களில் குரு பகவானுடைய பெயர்ச்சி மட்டும் ரெண்டு பெயர்ச்சி இருக்குது. தனக்காரனான குரு மாறுறாரு, ஆயுள்காரகனான வேலைக்காரகனான சனி பகவான் மாறுறாரு. இதை தவிர ராகு கேதுவும் மாறுறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டங்களில் இந்த வருஷம் தொடங்குது. இந்த வருஷம் தொடங்கும் போதே பார்த்தோம்னாக்க கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சந்திரன் ரிஷபத்தில் இருக்கார், குரு மிதுனத்தில் இருக்கார், கேது இருக்கிறது சிம்மத்தில் இருக்கிறாரு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புத பகவான், சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த மாதம் வருஷம் பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. இப்படி ஏற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த வருஷம் மாறப்போகுது. நாம் எப்பொழுதுமே பலன்கள் சொல்கிறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷ கிரகங்களை வச்சு பலன்கள் சொல்லுவோம். அப்போ இந்த மூணு கிரகங்களும் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவாங்க அப்படின்றத ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன் என்னென்ன கெடுபலன் அப்படின்றத சொல்ல போகிறோம்.
ஐயா, இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா பொதுவாகவே பார்க்கும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய இடத்துக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் போகக்கூடிய வாய்ப்புகள், நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பால் உற்பத்தி, பால் சம்பந்தப்பட்ட உற்பத்திகள், இது அதாவது ஆடை சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இராணுவ தளவாடங்கள் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் சிறிதளவு போர் பதட்டம், அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஜூன் ஜூலையில் வந்து கொஞ்சம் போர் பதட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து நார்த் ஈஸ்டர்ன் சைடு நம்மளுடைய சைனா பார்டர் அந்த மாதிரியான விஷயங்களும், பாகிஸ்தான் பார்டர் இந்த சைட்லேயும் வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த வருஷம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, குருவினுடைய மாற்றமும் சரி சனியினுடைய மாற்றம் பார்த்தீங்களேனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது. சனியினுடைய மாற்றத்தினால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும், நிறைய வெளிநாட்டிலிருந்து அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வந்து அதிகமாக பணம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் சைடில், ஏன்னா ராகு வந்து மகர ராகுவாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் கடைசிக்குள்ளே, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே மிகப்பெரிய ஆளுமையை அந்த வான் உறுதி அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்தியா கொண்டு வரும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு பதினொன்று பதினொன்றாயிரத்து ஐநூறுரூவா இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அது பதினாலாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஓரளவு அப்படியே ஸ்டெபிலைஸ் ஆகும். ஏன்னா போன வருஷம் அதிகமாக தங்க விலை ஏறும்னு சொன்னோம், அதே மாதிரி அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெள்ளி விலை ரொம்ப அதிகமாக ஏறும். வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டம். இப்போ அதாவது இப்போது நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் இருக்குன்னா இது வந்து முந்நூறுரூவா வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இப்போ எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கிறது சென்செக்ஸ், இது வந்து தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கும். போன வருஷம் வந்து ஏற்கனவே சொன்னோம், எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஓராயிரம் பாயிண்ட் இருக்கும்போது எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட் டிசம்பரில் தொட்டே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள் போன வருஷத்தினுடைய இதுவே. இந்த வருஷம் வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். இந்தியனுடைய பங்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை சார்ந்தே இருக்காது. அதாவது முன்னெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து பணத்தை போட்டு எடுத்ததுனால தடால்னு விழுந்துருச்சு இந்த மாதிரியான பேச்செல்லாம் வரும். அதாவது ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்டார் அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்தியர்களுடைய சுய உழைப்பின் பணமே வந்து அதிகமாக போய் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸே கிரியேட் ஆகி கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஆயிரம் பாயிண்ட்டை தாண்டி போகக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய சென்செக்ஸ் வலுப்பெறும். நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்லாம் ரொம்ப ஏறும். ரியல் எஸ்டேட்லாம் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கால்காணி நிலம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா, இப்போது நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆயிடலாம். அந்த மாதிரி டிமாண்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் மெட்ரோ சிட்டிஸ் நியர்பையில் இருக்கக்கூடியது நூறுரூவா இரநூறுவாய்க்கு வாங்கி, அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை காட்டும். இருபது வருஷம் முப்பது முப்பது மடங்கு விலைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி ஃப்ளாட்டெல்லாம் வந்து வெரி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் வந்து அதிகமான லோன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேங்கிங் செக்டாரில் ஃப்ராட்ஸ் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. அதுவும் வந்து பார்த்தோம்னா நவம்பர் டிசம்பரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஃப்ராடு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்களேயானால் மொத்தத்தில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும். இந்திய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். படைப்புகள் நிறைய இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய வரும். மா மிச்ச வெளிநாட்டு, அதாவது மேற்கிந்திய க விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் புனர்பூசம் பூசம் ஆயில்யம்.
இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். அப்பாடா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துருச்சு அப்பா. இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமான கஷ்டங்கள் எல்லாமே தொலைந்து போகும் அப்படின்ற ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டம். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்திலிருந்து இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல விலகிறார். எட்டாம் இடத்துலேருந்து இவ்வளவு நாளாக ஒரு ரெண்டரை வருஷமாக படுத்தின பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் தடங்கள் நிச்சயமாக. அதாவது எங்கே வெளியில் போனோமா வண்டியில் பிரச்சனை வரும். வண்டி வாகனங்களில் போய் அடிபட்டு உடல் நலத்தில் குன்றி போய் இருக்கிறவங்க தேவையில்லாத செலவுகள், தேவையற்ற நட்புகளின் மூலியமாக இந்த ரெண்டரை வருஷத்தில் இழந்தது ரொம்பவும் அதிகம். இப்போ பார்த்தீங்களே ஏனால் சனி பகவான், அதே சனி பகவான் உங்களுக்கு எல்லாத்தையும் வாரி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒன்பதாம் இடத்துல போய் வரார். ஒன்பதாம் இடத்துல வரும்பொழுது திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், ஊர் அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் மூலியமாக உங்களுக்கு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இந்த வருஷம் மூணாம் மாதமே சனி பெயர்ச்சி ஆயிடுறது. பெரிய ஏற்றம். இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு விலகி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வரார். ராசியில் குரு பகவான் மே மாதத்திலிருந்து இருக்கார். அவர் சனியையும் பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற பசங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போகிறார். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால தீர்க்க சிந்தனை இருக்கும். உங்களுக்கு எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, குழந்தை பிராப்தி இல்லை, அவங்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமணம் ஏன்னா ராசியிலேயே வந்து ச குரு பகவான் உட்கார்றார், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மாதம் உட்கார்றார். அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிராப்தி, திருமண யோகம், எல்லா விதமான ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். இவ்வளோ நாளாக ஒரு ரெண்டரை வருஷமாக படுத்தின சனி ஒரு பெரிய ஏ ஏற்றத்தை கொடுத்து உங்களுடைய மாற்றத்திற்கு அவர் நிச்சயமாக வழிகோல் விடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சமசப்தமத்திற்கு ராகு பகவானும் வரா. இவ்வளோ நாளாக இந்த வருஷம் மொத்தமே பார்த்தோம்னா பதினொன்றாம் மாதம் வரலும் ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அவர் வந்து ஒரு மாற்றங்களை கொடுப்பார். எப்போன்னா ராகுவும் கேதுவும் வந்து ராகு ஏழாம் இடத்துலையும் கேது உங்களுடைய ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த நேரத்தில் வந்து குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போடுறார். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, குருவினுடைய மாற்றங்கள், சிம்மத்துக்கு வேற குரு போகிறார் இந்த வருஷ கடைசியில், அதாவது அக்டோபர் மாதத்துலேருந்து, அது என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாழ்க்கையில் பிரச்சனை தொடங்கின காலகட்டங்கள்.
முடியக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. என்ன சாமி, அஷ்டமத்தில் சனி போட்டு ஆட்டி பட படன்னு படைச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ விலகக்கூடிய காலகட்டங்கள் மார்ச். மார்ச்சிலேருந்து உங்களுடைய இந்த கடகராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இருந்தாலும் மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ராசிக்கு பன்னெண்டில் குரு பகவான் இருக்கார். அப்போ அவர் சின்ன சின்ன குழப்பங்களை உண்டு பண்ணுவார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் சறுக்கல்களை உண்டு பண்ணுவார். தேவையற்ற பயம் கலந்த பதட்டத்தை உண்டு பண்ணுவார். சரி, அவர் ரொம்ப நாளைக்கு இருப்பாரா அப்படின்னாக்க, அவர் அஞ்சாவது மாதத்தோட ஜென்மத்துக்கு இறங்குறாரு. ஜென்மத்துக்கு இறங்கும் பொழுது உத்தியோகத்தில் ஒன்றுமா ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன இருக்கு, ஜென்ம குரு வனத்திலே. அந்த காலகட்டங்களில் அது வனம். இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் விரும்பிய ஊருக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம். சாமி, நானும் ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்கிறேன், எனக்கு சொந்த ஊருக்கு போகணும்னு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு பதவி உயர்வோட கூடிய இடமாற்றம் கிடைக்குமா? அந்த இடமாற்றம் கிடைக்கும். சரி, அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னாக்க, ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல குரு பகவான் வரார். இந்த கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு அர்த்தா அஷ்டமத்துல சனி நடந்து ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்துச்சு. திருமணமும் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஏன் என்னன்னு தெரியாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போலேருந்து? பத்தாவது மாசத்துலேருந்து அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டு ஆகும். அப்போ வியாழன் நோக்கு வந்தாச்சா? வியாழன் நோக்கு வந்தாச்சு. அப்போ இந்த முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார கண்டிப்பாக கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா? நிச்சயதார்த்தம் ஆகி போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேக்குள்ளார திருமணம் நடைபெறுமா? திருமணம் நடைபெறும். அதே போல கடகராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கல. குழலினிது யாழினிது எம்மக்கள் குரல் கேளாதோர், குழந்தை இல்லாத வீடு அப்படின்றது எதுவும் இல்லாதது. அப்படியேற்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடியது. அதே போல நீண்ட நாட்களாக ஒரு கா காணியாவது இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட கடகத்தில் இருக்கிற குரு உச்சம் பெற்ற குரு அஞ்சாம் இடத்துல உள்ள அங்காரகனை பார்க்குறாரு. அங்காரகன் அப்படின்னு நிலத்துக்கு அதிபதி, கா காணி நிலமாவது வாங்கி வீடு கட்டக்கூடிய காலகட்டத்தையும் கொடுப்பாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. லைஃப் பார்ட்னராலையும் முன்னேற்றம் இருக்கும், பிஸ்னஸ் பார்ட்னராலையும் முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக கூட்டு தொழில் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த கடகராசி என்பவர்களுக்கு கூட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்குமா? ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கும். ராசிக்கே கேது வராரு, சப்தமத்தில் ராகு வராரு. ராகு சனியோடைய வேலையை செய்யணும், இவருக்கு சந்திரனுடைய வேலையை செய்யணும். அப்போ இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குமா? ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கும். இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னாக்க நாம என்ன தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னாக்க, காஞ்சிபுரம் பக்கத்தில் உள்ள சோமநாத ஈஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த இடத்துக்கு பேரு சோமங்கலம்னு பேரு. இந்த சோமங்கல கோயிலுக்கு போயிட்டு வாரத்தில் ஏதாவது ஒரு திங்கக்கிழமையில ஒரு திங்க திங்கள் பகவானுக்கு, சந்திர பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி அபிஷேக திரவியத்தை வாங்கி சாப்பிடணும். சரி சாமி, இதை தவிர வேற ஏதாவது எளிய பரிகாரம் நான் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய பரிகாரம் இருக்கா? கண்டிப்பாக இருக்கு. ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள வேத பாடசாலைக்கு போயிட்டு வேதம் கற்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு மளிகை சாமான், ஒரு அரிசி, இந்த பன்னெண்டு மாதமே வேதத்தை நாம் ரட்சிச்சோம்னாக்க வேதம் நம்மளை ரட்சிக்கும். அப்போ வேத பாடசாலைக்கு போயிட்டு <clears throat> மிக குறைஞ்சபட்சம் ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு, வேதம் படிக்கிற குழந்தைகளுக்கு மளிகை சாமான், அரிசி வாங்கி கொடுத்துக்கிட்டு வாங்க. ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். சரி, அதுக்கு அடுத்தது வேற ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கோசாலை, கோசாலையில் போயிட்டு அந்த மாடுகளுக்கு, கோவுக்கு மாசாந்திரம் வைக்கல், புல், அகத்திக்கீரை இதெல்லாமே இந்த வருஷம் ஃபுல்லாக வாங்கி கொடுங்க. குடும்பத்தில் ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா? வரக்கூடிய வெயில் நாட்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடியில் நீங்கள் மோரா வாங்கி தானம் பண்ணுங்க. வாய் வாழ்த்தாவிட்டாலும் வயர் வாழ்த்துமா? வயர் வாழ்த்தும். மோர் வாங்கி தானம் பண்ணலாம், பால் வாங்கி தானம் பண்ணலாம். அந்த பால் வாங்கி யாருக்கு பண்ணணும் அப்படின்னா, இந்த அநாத குழந்தைகள் விடுதிகள் இருக்கும். அந்த அநாத குழந்தைகள் விடுதிகளுக்கு பால் வாங்கி கொடுங்க. இந்த பன்னெண்டு மாதமுமே பாலை வாங்கி கொடுங்க, தயிரை வாங்கி கொடுங்க. இது எல்லாம் கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன், எவ்வளோதான் நம்ம போயிட்டு சரணாகதி அடைஞ்சாலும் குழந்தைகளுக்கு, அநாத குழந்தைகளுக்கும் ஆர்பனேஜில் உள்ள முதியோர்களுக்கும் வாங்கி கொடுக்கும்பொழுது ஒன்று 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 வெற்றி கிடைக்கும். இந்த சித்திரை மாதம், வைகாசி மாதத்தில், கோடை காலத்தில் அக்னி நட்சத்திர காலகட்டங்களில், அந்த அக்னி நட்சத்திரம் தொடங்கினிலேருந்து முடிகிற காலகட்டங்கள் ஃபுல்லாகவே நீர்மோர், தயிரை வாங்கி நீர்மோராக்கி கொடுங்க. கண்டிப்பாக வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். ஸோ இந்த எளிய பரிகாரங்களை பண்ணினோம்னாக்க கடகராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக வாய் வார்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். அது உங்கள் குடும்பத்தை முன்னேற்றுமா? உங்கள் குடும்பத்தை முன்னேற்றும். சரி, இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் மொத்தமாக கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன், என்னென்ன கெடுபலன் அப்படின்றத நம்ம கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கடகராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் அஷ்டமத்தில் சனி முடியறது.
உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். திருமண பாக்கியம் உண்டு. குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வருது. வெளிநாட்டில் அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரி போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குழந்தை அதாவது குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இந்த அதாவது கடகராசிக்காரர்கள் அதுவும் வந்து பால் சம்பந்தம், அதை தவிர வந்து தண்ணீர் சம்பந்தம், விவசாயம் இதிலெல்லாம் வந்து அதீதமான லாபத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும், பயிர் அதாவது இந்த தானியங்கள் சிறு தானியங்கள் மூலியமாக அதீதமான லாபம் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த ஐடி செக்டரில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உண்டான காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். பதினொன்றாம் மாதம் வரலும் கேது பகவான் வந்த உடனே உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையோடு சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் வந்தாகும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய, ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.